Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது கர்மாவுடைய சீரீஸ். ரொம்ப நாளா நீங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த கர்மாவுடைய கண்டினியூஷன். கர்மாவை பத்தி இன்னுமே நிறைய பேர்த்துக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கு. அது என்ன டவுட்ஸ் அப்படின்னா, எனக்கு நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, ஆனா எனக்கு கெடுதல் நினைச்சவங்க நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் பாபா வந்து தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாரு, பாபா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்மா சீரீஸை தொட்டு எனக்கு நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி கேள்வியும் அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி கர்மாவா மாறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம், அதையும் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோல ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன், விளங்குற மாதிரி சொல்றேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும், புரியவும் செய்யும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்படி இருந்துச்சுன்னு கடைசியில எனக்கு சொல்லுங்க. சோ இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நம்மளுடைய எண்ணத்தை எப்படி சுத்தமா வச்சுக்கணும், ஏன் சுத்தமா வச்சுக்கணும், அப்படியே அது சுத்தமா வச்சுக்கலைன்னா அது எப்படி நமக்கு எதிரா ஒரு எதிர்வினைய உண்டாக்கி அது நமக்கு எதிரா ஒரு கர்மாவா எப்படி மாறுது அப்படிங்கறதுக்கான ஒரு உதாரணமா நான் சொல்றேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜாவும் அந்த ஊர்ல வந்து ஒரு சந்தன மரம் விற்கிற ஒரு கடைக்காரரும் இருக்காரு, ஒரு வியாபாரி இருக்கிறாரு. அந்த வியாபாரி இருக்கிற அந்த மார்க்கெட் வழியா வந்து ராஜாவும் மந்திரியும் டெய்லி ஒரு ஊர்வலம் மாதிரி போறாங்க இல்லையா, அந்த மாதிரி போறாங்க. போகும்போதெல்லாம் என்னன்னே தெரியல, இந்த ராஜாவுக்கு அந்த சந்தன மரம் விற்பாரு இல்லையா, அந்த மரம் சந்தன வியாபாரிய பார்த்தாலே கோங்கோமா வருது இந்த ராஜாவுக்கு. சோ எப்ப அவரை பார்த்தாலும் இவருக்கு அப்படியே எரிச்சல் பொங்கிக்கிட்டு வருது. பொங்கிட்டு வந்து மந்திரி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு என்னன்னே தெரியல, இந்த சந்தன வியாபாரிய பார்த்தா அப்படியே அடிச்சு கொல்லணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து சொல்றாரு. இத வந்து ரெகுலரா அவர் வந்து சொல்றாரு அடிக்கடி. அவருக்கு அந்த அதாவது மத்த நேரம் நார்மலா இருக்கிறவர் அந்த வியாபாரிய பார்த்தா மட்டும் எரிச்சல் ஆகுறாரு, கடுப்பாகிறாரு. இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்றத வந்து மந்திரி நோட்டீஸ் பண்றாரு. அப்ப ஏன் என்ன ஆச்சு, ஏன் உங்களுக்கும் அவருக்கு ஏதாவது தகராறா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாத்தீங்கன்னா, முன்ன பின்ன அந்த வியாபாரிய பார்த்ததும் இல்ல, பேசினதும் கிடையாது, எந்த ஒரு ஒட்டுதலும் அவர் கூட இல்லாத பட்சத்துல ஏன் ராஜாவுக்கு வந்து அந்த எண்ணம் தோன்றுது அப்படிங்கறத வந்து மந்திரி கண்டுபிடிக்கிறாரு. எதுவுமே இல்ல, ஆனா ஏன் இவரை பார்த்தா இவருக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இதுக்கு பின்னாடி உள்ள ரகசியம் என்ன, என்னவா இருக்கும் அப்படின்னு காரணம் தேடுறதுக்காக ஒரு நாள் வந்து ராஜாவை விட்டுட்டு தனியா வேற ஒரு ரூபத்துல, வேற ஒரு வேஷத்துல, மாறு வேஷத்துல போறாரு. ஒரு மார்க்கெட்டுக்கு போறாரு. அந்த வியாபாரி, சந்தன வியாபாரியோட கடைக்கே போறாரு. அங்க போய் அந்த வியாபாரி கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. என்னப்பா உனக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது, நல்லா விக்குதா அப்படின்னு எல்லாம் சொல்லி கேக்குறாரு. அப்புறம் எங்க விக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியாபாரம் எல்லாம் டல்லாதான் போகுது, இந்த சந்தன மரத்தையெல்லாம் யார் எங்கிட்ட இருந்து வாங்குவாங்க, இந்த மரத்தை எல்லாம் வாங்குற தகுதி இந்த ராஜாவுக்கு தானே இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது, ஏன் இந்த ராஜா வந்து உங்ககிட்ட மரம் எல்லாம் வாங்குறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த வியாபாரி பேச்சோட பேச்சா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இந்த மரம் என்கிட்ட இருக்கிற மரம் எல்லாம் ஒரு நாள் விற்கணும்னா அதுக்கு இந்த ராஜா ஒரு நாள் சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ராஜா சாகிறதுக்கும் சந்தன மரம் விற்கிறதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இந்த ஊர்லயே வசதியானவர் ராஜா தான். ராஜா செத்தா எல்லாரும் வந்து அவரை எரிக்கணுங்கிறதுக்காக எங்கிட்ட இருந்து சந்தன மரம் வாங்குவாங்கல்ல, அப்ப எனக்கு வியாபாரம் ஆகும்ல, அதனாலதான் இந்த ராஜா எப்படா சாவான்னு சொல்லிட்டு தினம் தினம் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாபாரி வந்து சொல்றதை இவர் கேக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ராஜா எப்படா சாவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாபாரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது காரணம் தன்னுடைய மரம் விற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சோ இந்த விஷயம் வந்து இவருக்கு தெரியுது, இந்த மந்திரிக்கு தெரிஞ்சோடனே இத போய் ராஜா கிட்ட சொல்லல. ஏற்கனவே ராஜா வந்து இவர் மேல கொலகாண்டுல இருக்கிறாரு, என்ன ஏதுன்னு தெரியாமலேயே இவனை பார்த்தாலே எனக்கு கொல்லணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து தோணுது. அப்ப இவர் என்ன பண்றாரு ராஜா அப்படின்னா, ஒரு நாள் இந்த வியாபாரி கிட்ட மரத்தை வாங்குறாரு, காசு கொடுத்து மரத்தை, சந்தன மரத்தை வாங்குறாரு. வாங்கி கொண்டு போய் ராஜா கையில கொடுக்குறாரு. ராஜா கையில கொடுத்து, இந்த மரத்தை வந்து உங்களுக்கு இந்த வியாபாரி, சந்தன வியாபாரி உங்களுக்கு இந்த மரத்தை இனாமா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ராஜாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்படியா, இந்த வியாபாரி எனக்கு இந்த சந்தன மரத்தை இனாமா கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாகுது. அதாவது ஏது இந்த மரம் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, நான் கொடுக்கல, அவரு அந்த வியாபாரி உங்களுக்காக இனாமா கொடுத்தாருன்னு சொல்லியோடனே சந்தோஷமா அதை வந்து வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இதே மந்திரி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 2-3 பொற்காசுகளை எடுத்துட்டு போறாரு. கொண்டு போய் அந்த ராஜாவுடைய அந்த வியாபாரியோடைய கையில கொடுக்குறாரு. எதுக்கு இந்த பொற்காசு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ராஜா வந்து உங்களுக்கு இது இனாமா கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு ராஜா கொடுத்த மாதிரி மந்திரியே ஒரு 2-3 பொற்காசுகளை வந்து அந்த வியாபாரி கையில திணிக்கிறாரு. அதை வாங்கினோடனே ராஜா வந்து எனக்கு பொற்காசுகளை கொடுத்தாரா, எனக்கு இனாம் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரிக்கு சந்தோஷமாகுது. வியாபாரி உடனே என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவ்ளோ நல்ல ராஜா, இவ்ளோ நல்ல ராஜா, பொற்காசுகளெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற இந்த ராஜா வந்து 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நல்லா இருந்தா தானே நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயி தினம் தினம் அவர் வந்து உள்ளார மனசுக்குள்ள பூரிப்பாயி சந்தோஷமாயி அந்த ராஜா நல்லா இருக்கணும், 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், நீடூழி வாழணும்னு சொல்லி வேண்ட ஆரம்பிச்சாரு. அப்படி வேண்ட ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இவனுக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்குது. பாசிட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ராஜாவுக்குமே இந்த வியாபாரி அடுத்த அந்த வழியா போகும்போது அந்த வியாபாரியை பார்க்கும்போது இந்த வியாபாரி வந்து நமக்கு சந்தன மரத்தை வந்து இனாமா கொடுத்தாரே அப்படிங்கிற அந்த அந்த தாட்ஸ் வருது ராஜாவுக்கு. ஓ, இவனை பார்த்தாலே நம்ம கடுப்பாவோம், ஆனா இவன் நமக்கு சந்தன மரத்தை எல்லாம் வந்து இனாமா கொடுத்துட்டான், நம்மளை மதிச்சு தன்னுடைய கடையோட ஒரு பொருளை வந்து இனாமா கொடுத்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா ராஜாவும் அந்த வழியா போகும்போது அந்த வியாபாரியை பார்த்தா ஸ்மைல் பண்றாரு, சிரிக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்கா இவருக்குள்ள இருக்கிற அந்த எதிர்மறை அந்த அவனை பார்த்து அந்த கொல்லணுங்கிற எண்ணம் அதோட அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. அப்படியே சிரிச்சு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு பரஸ்பர உணர்வு உண்டாகுது, ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் உண்டாகுது. எந்த ராஜாவுக்கு இந்த வியாபாரிய பார்த்தோன்னே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், ஒரு எதிர்மறை எண்ணம் வர ஆரம்பிச்சதோ ராஜாவுக்கு இவரை பார்த்தோன்னே பிடிக்க ஆரம்பிக்குது. அண்ட் எந்த ஒரு வியாபாரி இவர் செத்தாதான் நமக்கு வியாபாரமாகும், இவர் சீக்கிரம் சாகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ அதே வியாபாரி வந்து இவர் நீடூழி வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த பாசிட்டிவ் தாட்ஸ் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வர ஆரம்பிச்சோடனே ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி வந்து போய் ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை பார்த்து அப்படியே பழக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மைண்ட் விட்டு போகுது. சோ நான் தான் சாகணும்னு இந்த வியாபாரி நினைக்கிறது ராஜாவுக்கு தெரியவே தெரியாது. ஆனா அந்த எண்ண அலைகள் இந்த ராஜாவுடைய மனசை போய் பாதிச்சு ஏதோ ஒண்ண பண்ணி ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள போய் ஏதோ ஒண்ணு பண்ணுது. அந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த ராஜாக்குள்ள ஒரு கோபத்தை உண்டாக்குது. ஏன்னே தெரியல, எனக்கு இந்த சந்தனக்கார இந்த வியாபாரிய பார்த்தாலே கோவமா வருது அப்படின்னு ராஜா சொல்றதுக்கான அர்த்தம் இதுதான். இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எண்ணங்கள் தான். நம்ம எண்ணங்கள் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கணும் அப்படிங்கறது இந்த ஒரு கதை மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறது இன்னொருத்தங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு. என்னதான் நம்ம வெளியே சிரிச்சு பேசினாலும் உள்ளுக்குள்ள நாம நினைக்கிற அந்த எதிர்மறை எண்ணம் அவங்கள போய் பாதிக்கும். ஆட்டோமேட்டிக்கா அவங்க கிட்ட இருந்து ஒரு எதிர்வினை நமக்கு உண்டாகும். சோ நீங்க நினைச்சு பாருங்க, இதை மட்டும் மந்திரியார் பண்ணாம இருந்திருந்தாரு அப்படின்னா ஒரு நாள் நிச்சயமா ராஜா இந்த வியாபாரிய கொன்றிருப்பாரு. அந்த எண்ணங்கள் எந்த அளவுக்கு போய் ஒருத்தங்களை பாதிக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்னதான் வெளியே நம்ம சொல்லலைனாலும் அந்த எண்ணங்கள் நம்மள பாதிக்கும். இந்த எண்ணங்கள் தான் நமக்கு வினையை உண்டாக்குது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் பாபா அடிக்கடி சொல்றாரு, உங்க எண்ணத்தை சுத்தமா வச்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாது நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு வலிமை உண்டு. இந்த பிரபஞ்சம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உள்வாங்குற ஆற்றல் அந்த அந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கு. எனக்கு நான் வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்னேன், என்ன ஒருத்தங்க கேட்டாங்க எனக்கு கெடுதல் நினைக்கிறாங்க ஆனா அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னா, அப்ப பாபா வந்து இதை எப்படி பண்றாரு, பாபா இவங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாபா என்னைக்குமே யாருக்குமே தண்டனை தரவே மாட்டார், அதுதான் உண்மை. அப்ப பாவம் செஞ்சவங்களுக்கு என்ன என்ன கணக்கு என்ன, அப்ப அவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்களா, எனக்கு தப்பு பண்ணவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நீங்க ஒரு நல்லது செய்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பாபா உங்க கையை பிடிச்சு உங்களை கூட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. என்னன்னா நல்லா இருப்பாரு, அந்த பாதையில உங்களை கூட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த பாதையில நீங்க போனீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு கதவுகள் திறக்கும். அதுவே அதுவே வந்து ஒருத்தன் அடுத்தவனுக்கு கெடுதல் நினைச்சுக்கிட்டே இருக்கான், வாழ்க்கை பூரா பொய் பேசிக்கிட்டே இருக்கான், அவங்ககிட்ட இருந்து நிறைய புடுங்குறான், அவனை ஏமாத்துறான், அவனுக்கு துரோகம் பண்றான், இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா வெளியில வந்து நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் எத்தனை எத்தனை தூரம் அவன் போறானோ அவன் போற வரைக்கும் விட்டுருவாரு. அந்த தூரம் எதை கணக்கு பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் வச்சிருக்கிற பூக்கூடை, அவன்கிட்ட எவ்வளவு பூக்கூடை இருக்கோ அந்த பூ தீர்ற வரைக்கும் அவன் எத்தனை பாவம் வேணாலும் செய்யலாம், பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான், விட்டுருவாரு கடவுள், பாபா விட்டுருவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, தண்டிப்பாரா அப்படிங்கறதான் உங்களுடைய கேள்வி. இதை நான் எந்த வீடியோலையும் சொன்னது கிடையாது. இல்ல, தண்டிக்க மாட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது அந்த பூ தீர்ற வரைக்கும் கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருப்பாரு பாபா அவங்களுடைய கைய. அந்த கர்ம வினைகள் அதிகமாக ஆக ஆக அதுக்கு மேல பாபா அந்த கையை இப்படி விட்டுருவார், போ அப்படின்னு விட்டுருவார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவன் விதிப்படி நடக்கட்டும் அப்படின்னு பாபா கை விட்டுருவார். அதுதான் விஷயமே. பாபா கைவிடுறதை காட்டிலும் ஒரு பெரிய தண்டனை எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் கைகளை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நன்மை நடக்கும். நான் எவ்வளவு சொன்னாலும் நீ ஒருத்தனுக்கு கெடுதல் நினைச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னா அந்த பூக்கூடை தீர்ற வரைக்கும் கைகளை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற பாபா அப்படியே கையை விட்டுருவாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு பாபா. ததாஸ்து அப்படின்னா என்ன? அப்படியே நடக்கட்டும். சத்சரிதத்துல கடைசி பேஜ்ல நீங்க படிச்சிருப்பீங்க இந்த வார்த்தை, ததாஸ்து அப்படின்னா அப்படியே நடக்கட்டும். எப்படியே நடக்கட்டும்? நான் ஒருத்தனுக்கு கெடுதல் நினைக்கணும் பாபா, அவன் கெடணும் பாபா, அவன் நல்லா இருக்க கூடாது பாபா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் போய் பாபா கிட்டயே வேண்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாபா ததா அஸ்து அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். அந்த ததா அஸ்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ யாருக்கு கெடுதல் நினைக்கிறியோ அவனுக்கு கெடுதல் நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம் இல்ல. நீ யாருக்கு கெடுதல் நினைக்கிறியோ அந்த கெடுதல் உனக்கு திரும்ப வரும், அது அப்படியே நடக்கட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லி பாபா கைகளை விட்டுருவார். இதுதான் பாபா அவர்களுக்கு கொடுக்கிற பெரிய தண்டனையா இருக்கும். அதனால அவங்க யாருக்குமே தண்டனையே தர மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற பெரிய தண்டனை என்ன அப்படின்னா, கர்ம விதிப்படி நீ செஞ்ச பாவங்களுக்கு உனக்கு கர்ம விதிப்படி உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் அப்படின்னு கைய விட்டுறதுதான். அதனாலதான் பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்சரிதத்தை படியுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம பாபாவுடைய டிவோட்டியா இருக்கிற பட்சத்துல நாம ஒருத்தவங்களுக்கு கெடுதலே நினைக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பாபா ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்றாரு அப்படின்னா, நீங்க அதை தீங்கு நினைக்காம பாவம் நினைக்காம முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சத்சரிதம் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முன்வினை பாவமெல்லாம் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நம்ம எத்தனை கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்துக்கான காரணம் என்ன?
போன பிறவியோட கஷ்டம். அப்ப அந்த முன்வினை கஷ்டத்துல இருந்து நான் உங்களை காப்பாத்த முடியும், நான் சொல்லுவேன், நான் வந்து என் குரு கிட்ட நான் சொல்லுவேன், இவரை காப்பாத்து, இவன் நல்லவதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா உனக்கு ஏற்கனவே பழைய பாவமெல்லாம் இருக்கு, போன பிறவியோட பாவமெல்லாம் இருக்கு. அது போக நீ இன்னைக்கு வாழும்போது இன்னைக்கும் நீ அடுத்தவனுக்கு கெடுதலையே நினைச்சுக்கிட்டு பாவத்தை மேல மேல சேர்த்துக்கிட்டே இருந்தேன்னா நான் உன் கரங்களை விட்டு விடுவேன், இனி உன் விதிப்படி உனக்கு நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருவேன். ஏன்? அதனாலதான் பாபா நம் விதிகளை மாற்றும் சக்தி பாபாவுக்கும் இருக்கு, நம் கைகளுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றார். அது எப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களும் செயலும் தான். அந்த எண்ணமும் செயலும் ஒன்று சேர பாபாவுடைய கைகளை பிடிச்சிட்டீங்க அப்படின்னாலே நீங்க அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சிடக்கூடாது. ஒரு பக்கம் பாபாவை கும்பிடுறீங்க, இன்னொரு பக்கம் நீங்க ஒருத்தவங்களுக்கு தீங்கு நினைக்கிறீங்க அப்படின்னா பாபா என்ன பண்ணுவாரு தெரியுங்களா? ஒரு பக்கம் நம்ம கைய விட்டுட்டு அப்படியே சுத்தி வந்து நீங்க யாருக்கு தீங்கு நினைக்கிறீங்களோ அவங்க கைய பிடிச்சுக்குவாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம யாருக்காவது கெடுதல் நினைக்கிறோம் அப்படின்னா அந்த கெடுதல் அவங்கள போய் பாதிக்காது. அதுக்கு மாறா தத்தாஸ்து, நீ அவனுக்கு என்ன நினைச்சியோ அது உனக்கே வரட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு இந்த பக்கம் கரத்தை விட்டுட்டு நீ யாருக்கு கெடுதல் நினைச்சியோ அவங்க கரத்தை போய் பாபா புடிச்சுக்குவாரு. அவங்கள போய் வழிய அவங்க வீட்டுக்கு போவாரு. இப்படித்தான் பாபாவுக்கு நிறைய டிவோட்டிஸ் ஏற்பட்டிருக்காங்க. இந்த இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா, இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பாபாவுக்கு ஏகப்பட்ட பேர் டிவோட்டிஸ் ஆயிருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டீங்கன்னா வழிய பாபா போயிருப்பாரு. அவங்க பாபா போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கும், அதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கஷ்டத்துல இருந்து அவங்க வெளியே வந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தங்க கெடுதல் நினைச்சிருப்பாங்க. அவங்களுடைய கெடுதல் இவங்களை பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரத்தை விட்டுட்டு இந்த பக்கம் வந்து இவங்க கைய புடிச்சுக்கிறாரு. சோ இவங்க வீட்டுக்குள்ள வழிய போய் உட்கார்ந்துக்கிறாரு. நீ என்ன கும்பிடு, ஒருத்தன் உனக்கு கெடுதல் நினைக்கிறான், நீ என்ன கும்பிடு, அவங்ககிட்ட இருந்து உன்னை நான் காப்பாத்தணும்னு நினைக்கிறேன், அதனால நீ என்ன கும்பிடு, நீ என்ன கும்பிடுன்னு போய் உட்கார்ந்துக்கிறாரு. இதத்தான் பாபா பண்ணுவாரே தவிர்த்து யாருக்கும் கெடுதல் அப்படின்னு ஒண்ணு பண்ண மாட்டாரு, தண்டனை அப்படின்னு ஒண்ணு பண்ண மாட்டாரு. அவர் கொடுக்கிற அதிகபட்சமான மிகப்பெரிய தண்டனை எது அப்படின்னா நம் கரங்களை விட்டு விடுவதுதான். இதை விட ஒரு பெரிய தண்டனை எதுவும் இல்லை, இதை விட ஒரு பெரிய நரகம் எதுவும் இல்லை. என்னைக்கு பாபா கைவிடுறாரோ அன்னைக்கு இந்த வாழ்க்கை நரகமாயிரும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் நினைச்சவங்களுக்கு வராததெல்லாம் வரும், வராத தீங்கு வரும், வராத பிரச்சனை வரும், அவங்க சந்திக்காதது எல்லாம் சந்திக்க நேரிடும். இது எல்லாமே பாபா கைவிட்டதுக்கு அப்புறமா தான் நடக்கும். அதுக்கப்புறம் கூக்குரலிட்டு எத்தனை முறை பாபாவை கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டார். ஏன்னா அதுக்கு மேல அவருக்கு போக லிமிட்ஸ் கிடையாது. அந்த லிமிட்டை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேல அவர் வர முடியாது. அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு சத்சரிதம் படிச்சு நல்லதை மட்டும் செஞ்சு என் கைக்குள்ளேயே இருங்க, என் நிழல்குள்ளேயே இருங்க, நான் அப்பதான் உங்களை காப்பாற்ற முடியும்னு பாபா சொல்றாரு. சோ நீங்க இந்த வீடியோ மூலியமா நீங்க இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நினைச்சு நல்லதை மட்டுமே வேண்டுங்க. ததாஸ்துன்னு அவர் சொல்லும் போது நீங்க நினைச்சதும் வேண்டுனதும் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.